எங்க அண்ணன் செல்வராசன் உங்களை வரையில சந்திச்சேன்.
அப்படியா? அவர் நடக்கிறாரு. மாமா நல்லா இருக்கீங்களா? சரி சரி, குடிச்சிட்டு வேலை பாக்குறீங்க அப்படிதானா? நேத்து சூப்பர்ல,
ஏன் நேத்து நீங்க போயிருக்கீங்க, என்ன சொல்லலாமா?
மிருதங்க சூப்பர். ஐயையோவா கொழுந்தியாவா? இவ்வளவு பெரிய கொழுந்துனார் எனக்கு. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி சரி சரி. மாமனார் இல்ல, அது எங்க அத்தான். என்ன பார்த்தா அந்த வந்து அப்படியே தன்னால வெளியே வந்துடும். அத்தான் நல்லா இருக்கீங்களா? என்னவா என்ன அக்கக்கா அங்கங்க அங்கங்க கலந்து ஓடுது. அவ்வளவுதானா? சரி சரி, இதா இருக்கு என் மக்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சேப்புக்கலை பனியனு, சேப்புக்கலை பனியனு இங்க நிக்கிறேன், அங்க குசு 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 பேசிட்டு இருக்கீங்க. உங்களை பாக்குறதுக்காக இங்க வந்து நிக்கிறேன். அதோட சைடா திரும்பி அக்கடு அடட வெக்கத்தை பாரு. என்னை பார்த்தோன்னா அப்படியே ஒரு வெக்கம். இங்க பாரு, ஏன் போதுன நல்லா இருக்கீங்களா? ஏ அந்த ரோ போட்டாட்டீங்களா?
எப்படி?
எப்படி? அதுதான் ஏன் ஜனங்கிறது. அப்படி கிங்கு மாதிரி இருக்குது பாருங்க. சாப்பிட்டீங்களாப்பா? தூங்க கூடாது, கடைசி வரைக்கும் பார்க்கணும், சரியா? வந்து எத்தனை ஊர் போயிருக்கீங்க தெரியல.
எத்தனை ஊருன்னு தெரியல தான்.
ஆனா ஏற்பட்ட ஊரு. ஆனா ஒண்ணு மட்டும் இல்லை நிகழ்ச்சி நடக்காது.
எப்படி
ஒண்ணு இல்லைன்னா நிகழ்ச்சி நடக்காது.
இன்னைக்கு
அது என்ன தெரியுமா? நம்ம மைக் செட்டுக்காரர் அண்ணா வணக்கம், நல்லா இருக்கிறேன், இப்படியே வைங்க. ஏன்னா முறைக்கிறீங்க? ஐயோ முறைக்காதீங்கண்ணா, கொஞ்சம் சிரிங்கண்ணே, பயமா இருக்கு. சரி வந்தப்பா நான் சுரு பண்ணுமா? என்ன ஏன் குளத்தை காணோம்? ஏன் குளம், ஏன் குளத்தை காணுமே?
குளமா? என்ன தெப்ப குளமா?
அது அங்க பின்னாடி போயிட்டாங்க என் தாய் குளமா.
தாய் குளத்தை சொல்றியா?
நல்லா இருக்கீங்களா? என்ன ஒரு ஓ போடுங்க. அங்க வர ஒரு கையாட்டுறது. அட அங்க பாருங்க, எனக்கா ஒரு ரசிகர் அங்க உட்காந்துருக்காங்க. அட இங்க வர உட்காந்துருக்காங்க. நல்லா இருக்கீங்களா? அட எப்படி சூப்பர்ல. சரி போமா, நச்சுன்னு போட்டு நச்சுன்னு வர.
ஒருத்தன் நச்சுன்னு. ஆமா.
பொடி நடையா போறவரே நானும் வாரேன் ஏடாய வீராப்பு, நான் போட்டேன் மாறாப்பு.
வேணாயா வீராப்பு, உங்க அண்ணனுக்கு நான் போட்டேன் மாறாப்பு.
அக்கடி பக்கடி பார்த்தா எங்கிட்ட காத்து மஞ்சள கட்டி மேய்ச்சா
கோடி மஞ்சள கட்டி மேய்ச்சா எங்கேயும் போகாது, கோடி நடையா போறவரே பொறுத்திருங்க நானும் வாரேன்.
இறுக்கி பிடிச்சி இழுக்குதையா மனசுக்குள்ள, நினைச்சு தவிக்குதையா வயசுக்குள்ள.
மனசுக்குள்ள இறுக்கி புடிச்சு இழுக்குதையா மனசுக்குள்ள, அந்த சுகத்தை நினைச்சு தவிக்குதையா வயசுக்குள்ள. இறுக்கி புடிச்சு இழுக்குதையா மனசுக்குள்ள, அந்த சுகத்தை நினைச்சு
சங்கதி ஒன்னாரண்டா சதகம் பக்கம் ஒன்னா,
சங்கதி ஒன்னா ரெண்டா சத்தமா போங்கண்ணா.
முத்தத்தை பார்த்தாக்கா சொந்தம் இல்ல, முகத்தை பார்த்தாக்கா பந்தம் இல்ல.
சிரித்துக்கிட்டா சிரித்துக்கங்க, சிரிச்சுக்கிட்டா படுத்துக்கங்க, பொடி நடையா போறவரே பொறுத்திருங்க நானும் வரேன். ஏனாயா வீராப்பு,
பாக்கு பத்தல படிச்சு உனக்கு கொடுக்கட்டுமா, பழமல்லி பூவை எடுத்து கொடுக்கட்டுமா.
வாக்கு பத்தனை மடிச்சு உனக்கு கொடுக்கட்டுமா, அந்த பவள மல்லி பூவை எடுத்து கொடுக்கட்டுமா.
சங்கதி ஒன்னா ரெண்டா சதகம் பக்கம் ஒன்னா, முத்தத்தை பார்த்தாக்கா முகம் இல்ல, முகத்தை பார்த்தாக்கா நகம் இல்ல.
பொருத்தமுண்டா பொருத்தமையா, மனசில் என்ன வருத்தமையா, பொடி நடையா போறவரே பொறுத்திருங்க நானும் வாரேன். ஏனாயா வீராப்பு, உங்க அண்ணனுக்கு நான் போட்டேன் மாறாப்பு.
என்ன வாத்தியாரே குருகுருன்னு பாக்குறீங்க?
என்னத்தா ஊஹுண்டு சேச்சா நான் பார்க்க மாட்டேன்.
இல்ல இல்ல இல்ல, எப்படி யாருன்னு பாக்குறீங்க?
ஆமா, எப்படி காசு வைக்கிற?
வாத்தியாரே உங்களுக்கு ஒரு பாட்டு பாடலாமா?
ஆ எனக்கா? ஆ பார்த்தா எங்க சேச்சா?
வா பின்னாடி இல்ல சொல்லி சொல்லி கொடுக்க.
அது இன்னொரு நாளைக்கு செல்வராசன் வச்சுட்டு தரேன்.
வா வா வாத்தியாரே வா.
வஞ்சி கொடி கொஞ்சம் கிளி சோதரி என்னை கட்டி போடி, அடி நீயாச்சு நானாச்சு.
சூப்பரா.
ஏன் லைட்டா சிரிக்கிறீங்க?
ஆமா இழுக்குதுடா.
சிரிக்குதா? ஓஹோ மாமாய் வெத்தலை பாத்துருக்கீங்களா?
இல்ல இருக்கு. அந்த
இன்னைக்கு தரேன்.
அது பத்திரமா இன்னொரு ஆளுக்கு வச்சிருக்குமா.
கொட்டை இருக்கா? கொட்டை பாக்கு இருக்கல? அப்ப மாமாக்கு சூப்பர் முடிங்க. வெத்தலை மடிச்சு கொடு மாமா, மத்ததை வெளியே சொல்லலாமா?
வெத்தலை மடிச்சு போடு மாமா, அடமத்ததை வெளியில் சொல்லலாமா?
கொஞ்சம் பாக்க தட்டி போடு, அவ கொஞ்சம் கிள்ளி போடு.
நீளும் நீளும் உதடுது சிவக்கட்டு வெத்தலை மடிச்சு போடு மாமா, மத்ததை வெளியில் சொல்லலாமா?
அதே
மாட்டுது.
மேடையில்
எப்படி எனக்கு பொன்னாடிய பத்திய அண்ணா அவர்களுக்கும் மாலை மரியாதை செலுத்தின அண்ணா அவர்களுக்கும் இந்த ஊர் கிராமத்துக்கும் என் தாய் குலத்துக்கும் என்னோட குழந்தைனாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
இங்க
என்னவா என் குழந்தைனார உங்களுக்கு ஏன் கோவம் வருது?
என்னது
என்னோட வாரிசு அதெல்லாம். ஆமா, அடுத்த வாரிசுகள். எல்லாருமே தான். அப்ப ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கணுமா? அதுதான் பாவம். குழந்தானே, நான் எப்படி வயசுக்கு வந்தேன்?
வயசுக்கு வந்ததை போய் சொல்லிக்கிட்டு இருக்க.
குழந்தாட்ட கேட்கணும்ல, அவர் தான் வந்தாரு.
ஏம்மா நீனே
எப்படி எப்படி சமைஞ்சது எப்படி?
என்ன
எப்படி எப்படி இவ சமைஞ்சது எப்படி? சக்கரவள்ளி கிழங்கு மாமா சமைஞ்சது எப்படி?
மாமா சக்கரவள்ளி கிழங்கு மாமா சமைஞ்சது இப்படி. இந்த நாள் கூடு மாமா உரு தேரு மேலும் முத்தையில பார்க்க நானும் கூட வர வேண்டும்.
எதுக்கு
எப்படி எப்படி இவ சமைஞ்சது எப்படி? சக்கரவள்ளி கிழங்கே மாமா சமைஞ்சது எப்படி?
அவ்வளவுதான்.
அவளுக்கு டவர் எடுக்கல.
அவருக்கு தான் தெரியும் என்ன சமைச்சு எப்படின்னு தெரியும். ஆனா உங்களுக்கு தெரியாது, அவருக்கு தெரியும். நறுக்குன்னு அவருக்கு ஒன்று போடுவோமா?
போடுறா.
அப்பதான் வாயை மூடுவாரு.
ஆமா விடக்கூடாது. அமுக்குடா அமுக்குடா போட்டு.
மாமா நான் வரேன் இப்ப. மாமா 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 ஏமா ஏமா ஏமா
மாமா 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 ஏமா ஏமா ஏமா.
சிட்டு போல பொட்டிருந்தா வட்டமிட்டு சுத்து, கிட்ட வந்து ஓடி வந்து தொடலாமா? சிட்டு போல பொட்டிருந்தா வட்டமிட்டு சுத்து, கிட்ட வந்து ஓடி வந்து தொடலாமா? மாமா தாலி கட்டு முன்ன, தாலி கட்டு முன்ன அப்புறமா போடலாமா? மாமா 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 ஏமா ஏமா ஏமா.
அப்பா அது செட்டு செட்டோட தானப்பா சேரும், நம்மளோட சேருமா?
ஆ ஆ என்ன அப்படி?
இவ்வளவு நேரம் மச்சான் குழந்தை நீங்களாம் சொல்லிவிட்டு அவருக்கு போய் வயசானவருக்கு போய் முத்தம் கொடுக்குறியம்மா.
ஆ அப்படியா? எனக்கு அவர் மேல ஒரு கண்ணு, அதனால இப்ப நான் ஆசை நிறைவேற்றிட்டேன்.
போச்சு, எதுனா சண்டைக்கு வரக்கூடாது.
சரி, எல்லாரும் போயாச்சு. என் குழந்தைகளாம் ஆசையா இருக்காங்க.
போடுற இறங்கி கூட போய் போடு.
அவங்களுக்கு தெம்மாங்கு குத்தா நீங்க ஒரு குத்து குத்துங்க. தெம்மாங்கு எந்திரிச்சு அவங்கெல்லாம் ஆடணும். சரிம்மா, நானே பிடிக்கிறேன். மச்சாமி சாமி செருவா.
ஏன் மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சேன உன் மேலதான் நேச வச்சேனே. நான் பூ முடிச்சேன் பொட்டு வச்சேன் உறவுக்காகத்தான், கண் முடிச்சு காத்திருந்தேன் வரவுக்காகத்தான். எப்பத்தான் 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 வருவீங்க உள்ளோ எங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது. எப்பத்தான் வருவீங்க உள்ளோ ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது.